Hi friends, welcome to R K V S channel. இன்றைக்கி mutton gravy எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். என் ஹஸ்பண்ட் தான் சமைக்கிறாங்க. அவங்க வேறு லெவலில் சமைப்பாங்க. பார்ப்போம் இன்றைக்கி எப்படி சமைக்கிறாங்கன்னு. ஒரு ஒரு கிலோ மட்டன் வந்துட்டு வேக வச்சு குக்கரில் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சமைக்க போகிறாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆயில் ஹீட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அப்புறம் கொஞ்சம் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வதக்க போகிறாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டுப்போம். அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டுக்கிறாங்க. பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்க போகிறாங்க. இப்போ வந்துட்டு ரெட் சில்லி ஆட் பண்ணுறாங்க. ரெட் சில்லி ஆட் பண்ணுறாங்க. அது நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. நல்லா வந்துட்டு அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டு ஆனியனை சேர்த்து வதக்குறாங்க. ஆனியன் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ வந்து தக்காளி சேர்த்துப்போம். கறிக்கு தேவையான தக்காளி சேர்த்துருக்காங்க. சில்லி, க்ரீன் சில்லி சேர்த்துருக்காங்க. இது நல்லா வந்துட்டு நல்லா மேஷ் ஆகணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் வரும்னு சொல்கிறாங்க. செஃப் சொல்கிறது தான் நம்ம கேட்கணும். பார்ப்போம், ஜஸ்ட்டு நம்ம ஆடியன்ஸ் தான், அவங்க வேறு லெவலில் சமைப்பாங்க. எப்படி சமைக்கிறாங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டே நம்ம வீடியோ எடுப்போம். இப்போ வந்துட்டு மட்டன் வேக வச்ச மட்டன் வந்து சேர்க்குறாங்க. ஏன்னா அது குக்கரில் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துகிட்டு சேர்த்தா தான் சூப்பராக இருக்குமா. எனக்கு வந்து சொல்லித்தர்றதே அவங்க தான் குக்கிங்கு. பார்ப்போம் வாங்க. கறி சேர்த்துட்டாங்க. இப்போ வந்து அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறாங்க. தண்ணி சேர்த்துட்டு நான்லாம் சமைக்கும் போது இந்த தண்ணிலாம் வேஸ்ட் பண்ணிடுவேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் அப்படி இல்லை. அப்போ நல்லா கிளறி விடுறாங்க. சால்ட்டெல்லாம் ஆல்ரெடி சேர்த்துட்டாங்க. அப்போ வந்து மட்டன் மசாலா சேர்க்குறாங்க. mutton gravy வந்துட்டு ரெஸ்டாரண்ட் லைனில் வந்து செய்ய போகிறேன்னு சொன்னாங்க. பார்ப்போம் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு. இப்போ வந்துட்டு மட்டன் மசாலா பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். கேமரா வேறு, கேமராவில் வேறு சீக்கிரம் வந்துட்டு பாத்திரம் பெருசாக இருக்கிறதுனால கவர் ஆக மாட்டேங்குது. பார்ப்போம். அதுக்கப்புறம் மட்டன் சேர்த்துட்டாங்க. மட்டன் மசாலா சேர்த்துட்டாங்க. நல்லா கிளறி விட்றாங்க. அப்போ தான் வந்துட்டு கறியோட மசாலா பிடிக்குமா, அப்போ தான் பிடிச்சி டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லிகிட்டே சமைக்கிறாங்க. வைபோடு சமைக்கிறாங்க. ஹெட்செட்லாம் மாட்டிட்டு ப்ளூடூத்து ஏர்பாடெலாம் காதில் மாட்டிட்டு வைபாக சமைக்கிறாங்க. பார்ப்போம் அவுட்புட் எப்படி வருதுன்னு. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறாங்க.
நம்ம சில்லி பவுடர் காரம் பத்தலை, சில்லி சேர்த்து அப்புறம் க்ரீன் சில்லி சேர்த்து பத்தாமல் கார மசாலா சேர்க்குறாங்க. அப்புறம் வீட்டில் தயாரித்த அம்மா அரைச்சி கொடுத்த மசாலா அதையும் சேர்த்துக்கிறாங்க. ஒரு ஸ்பூன் பத்தாது, நிறைய ஸ்பூன் போடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். இப்போ கல் உப்பு சேர்த்துப்போம். கல் உப்பு நைஸ் சால்ட்டு சேர்க்கவே மாட்டாங்க இவங்க சமைச்சாங்கன்னா. அப்புறம் மின்ட் லீஃப் புதினா கொ புதினா சேர்த்துப்பாங்க சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் கறி கொஞ்சம் மசாலா வேகணுங்கிறதுக்காக கொஞ்சம் வாட்ரு சேர்த்துப்போம். அப்போ தான் வந்துட்டு கறி நல்லா வெந்து அந்த மசாலாவோட சேர்ந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா மசாலா வந்துட்டு ரா வாசனை வரும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறாங்க. அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்மலாம் வந்துட்டு எப்போதுமே ஸ்டார்டிங்கில் சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். இவங்க வந்துட்டு மிடில் சேர்க்குறாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு அதை நல்லா வதக்கிக்கிறாங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கிரேவியோடு ஆட் பண்ணுறாங்க. ஓகே, ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுறாங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு லெமன் பாதி லெமன் சேர்க்குறாங்க. பாதி லெமன் சேர்த்து நல்லா புழிஞ்சு விட்டுட்டாங்க. இப்போது கறி வெந்துச்சான்னு பார்க்குறாங்க. ஓகே, வந்துச்சு. ஃபைனலி கிரேவி ரெடி ஆகிட்டு சாப்பாடு போட்டு சாதம் வச்சு கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுடலாம். அவங்க தான் டேஸ்ட் பார்க்க போகிறாங்க. நானும் பார்த்தேன். லெவல் வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குது mutton gravy.